வருண்மாலா,
சொல்லுங்க சுவாமி.
சாப்பாடு எங்க? ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன்.
சுவாமி, முதல்ல நாம உங்க மேல இருக்கிற திருஷ்டியெல்லாம் கழிக்கணும். அது முடிஞ்சதும் நான் உங்களை வணங்குவேன். அதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு சாப்பாடு பரிமாறுவேன்.
எது பண்றதா இருந்தாலும் சீக்கிரமா பண்ணு, எனக்கு ரொம்ப பசிக்குது வருண்மாலா.
சரிங்க.
என்ன, நான் எப்ப சாப்பிட உக்காந்தாலும் ஈ மொய்க்கிற மாதிரி நீங்க ரெண்டு பேரும் நிக்கிறீங்க. என் சாப்பாட்டு மேல கண்ணு வைக்கிறீங்களா முட்டாளுங்களா?
இல்ல இல்ல குருஜி, நீங்க சாப்பிடும் போது உங்க சாப்பாட்டுல ஈ விழாம இருக்கத்தான் நாங்க ரெண்டு பேரும் இங்க நின்னு பாத்துக்கிட்டு இருக்கிறோம், புரிஞ்சுக்கோங்க.
அப்படியா?
அது தெரியாம நீங்க சாப்பிட கூடாதுல்ல. இருங்க, நான் அந்த ஈய ஓட்டுறேன்.
சரி சரி, போதும், நிறுத்துங்க, சும்மாருங்க.
குருமாதா.
வருண்மாலா, நீ எதுக்காக கையில விளக்கமாற வச்சுக்கிட்டு இருக்க?
சுவாமி, நீங்க தானே சொன்னீங்க எலுமிச்சையும் மிளகாவும் போட்டு எரிச்சா உங்களுக்கு கண்ணு எரியுதுன்னு.
ஆமா.
அதான், அதுக்காக தான் நான் இந்த விளக்கமாறு எடுத்துட்டு வந்தேன்.
ஆனா விளக்குமாறு எதுக்கு?
சுவாமி, இது ஒண்ணும் சாதாரண விளக்கமாறு இல்ல.
அப்புறம் என்ன விளக்குமாறு அது?
இது சக்தி வாய்ந்த விளக்குமாறு. இத வச்சு உங்க மேல அடிச்சா உங்க திருஷ்டி எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நீங்க சாப்பிடலாம்.
மணி, இப்ப நம்மளோட குருவை நல்லா விளக்கமாறெல்லாம் அடிக்க போறாங்க. சந்தோஷமா இருக்கு.
அட ஆமா ஆமா, அடி வாங்க போறாரு.
நான் இத ஒரு பெரிய மகான் கிட்ட உங்களுக்காக கேட்டு வாங்கிட்டு வந்தேன்.
வருண்மாலா, நீ இத வச்சு இப்ப என்ன பண்ணலான்னு இருக்க?
காளி சூலி கெட்ட ஆவியே போயிடு. போ.
அம்மா, சாவடி அடிக்கிறாள்.
சுவாமி, இந்த சடங்கை பண்ணி முடிச்சிட்டோம்னா உங்ககிட்ட இருக்கிற தீய சக்தி எல்லாம் உங்களை விட்டு போயிடும். அப்புறம் அந்த துரதிருஷ்டம் எல்லாம் விலகி போயிடும்.
மகாராஜா, ரொம்ப வலிக்குதா?
இல்ல, இப்ப பரவாயில்ல.
சரி.
என் வயிறு ரொம்ப வலிக்குது, என்னால தாங்க முடியல.
என்னாச்சு மகாராஜா?
மகாராஜா, உங்களுக்கு இன்னும் வயிறு வலிக்குதா?
ஆமா.
இத சாப்பிடுங்க, பலாப்பழத்தோட ரசம் கொண்டு வந்திருக்கேன்.
என்ன, பலாப்பழத்துல இருந்து பழரசம் பண்ணியா?
ஆமா மகாராஜா, நீங்க இத குடிங்க. நீங்க இத குடிச்சீங்கன்னா உங்க வயித்து வலி எல்லாம் பறந்து போயிடும்.
ஐயோ, பிரச்சனையே உன் கையால பண்ணதுனால தானே.
நானே என் கையால இத பண்ணேன். என்னது?
அது எனக்காக நீங்க இவ்ளோ பண்றதுக்கு கஷ்டப்பட்டிருக்கீங்களே, அதை தான் சொன்னேன்.
மகாராணி திருமலம்பா, நேத்து நீங்க மகாராஜாவுக்கு பரங்கிக்காய் வேர்ல ஏதோ ஒரு பொரியல் பண்ணி கொடுத்தீங்க. இப்ப பாருங்க மகாராஜா எப்படி வயித்து வலியில துடிக்கிறாருன்னு.
எனக்கு தெரியும், அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான்.
என்னது?
மகாராணி திருமலம்பா, நீங்க சமைச்சதை சாப்பிட்டா மகாராஜாக்கு வயித்து வலி வரும்னு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தோம். எதுக்காக அவரை நீங்க அதை சாப்பிட விட்டீங்க? அதுவும் இல்லாம உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்றீங்க. உங்களுக்கு என்ன சந்தோஷம் அப்படி?
இல்ல இல்ல, உங்களுக்கு இன்னும் புரியலன்னு நினைக்கிறேன். நான் ஏன் சந்தோஷமா இருக்கேன்னா, மகாராஜாக்கு வயிறு வலியோட போச்சேன்னா.
என்னது? இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? என்னோட வயிறு மட்டும் இல்லாம என்னோட மொத்த உடம்பும் வலிக்கணுமா உங்களுக்கு?
இல்ல இல்ல மகாராஜா, எனக்கு உங்களுக்கு வெறும் வயிற்று வலியோட போச்சேன்னு சந்தோஷம் தான். இதை தாண்டி வேற ஏதாவது வந்திருக்கலாம்ல மகாராஜா. நான் பண்ண சாப்பாட்டுனாலதான் அது உங்களுக்கு வரல, அதான் வெறும் வயிறு வலியோட போச்சு. இந்தாங்க மகாராஜா, நான் பண்ண பலாப்பழ ரசத்தை உடனே குடிங்க.
நான் சொல்றேன்ல, வேண்டாம் விடுங்க.
நான் எவ்வளவு அன்போடு பண்ணேன் தெரியுமா? அவர் குடிச்சாதான் நான் போவேன். இந்தாங்க மகாராஜா, எடுத்துக்கோங்க.
நான் தான் சொல்றேன்ல மகாராணி திருமலம்மா, இது வேண்டாம்.
அவர் இதை குடிச்சே ஆகணும். இந்தாங்க மகாராஜா.
வேண்டாம். திம்மரசு எங்க போனாரு? மகாமந்திரி திம்மரசு எங்க போனாரு? வைத்தியரை கூப்பிடுங்கன்னு அவர்கிட்ட சொல்லி எவ்வளவு நேரம் ஆகுது? இன்னும் அவரு வரவே இல்ல. எல்லா காரியத்தையும் தாமதமாவே பண்ண வேண்டியது. மந்திரியார் எங்க?
மகாராஜா வந்துகிட்டே இருக்காரு. நீங்க படுத்து ஓய்விடுங்க.
மகாராணி திருமலாம்பா, மகாராஜாவை பார்த்தாவே உடம்பு சரியில்லாத மாதிரி தெரியுது.
ஆ
இதை நம்ம அப்புறமா கொடுத்துக்கலாம், சரியா?
ஆ
இப்ப நம்ம போலாம். வாங்க வாங்க போலாம்.
நான் உங்களுக்கு அப்புறமா தரேன்.
வாங்க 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 வாங்க, நம்ம போலாம்.
இந்த கஷ்டத்தை ஒரு வழியா அனுப்பிட்டேன். இப்போ இன்னொரு கஷ்டத்தை எப்படி போக்கி அனுப்புறதுன்னு தெரியலையே.
ஐயோ ஐயோ ஐயோ
சாப்பிடுங்க சுவாமி, உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு சாப்பிடுங்க. பாபா அப்பவே சொன்னாரு, இந்த சடங்கு முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு பயங்கரமா பசிக்கும்னு.
ஐயோ, ரொம்ப பசிக்குது.
இன்னும் கொஞ்சம் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
அந்த பாபா மட்டும் யாருன்னு தெரியட்டும், அவனை எப்படி அடிக்கிறேன்னு பாரு வருண்மாலா. ஐயோ,
நம்ம முடிவெடுக்க வேண்டிய சமயம் வந்துருச்சு.
சரியா சொன்ன தனி.
போதுங்கிற.
ஒவ்வொரு நாளும் ஒரே கதை.
அட ஆமா ஆமா, எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? உங்களை அடிச்சுட்டு அப்படியே போயிடுவாங்களா என்ன? அவங்களுக்கு உங்க மேல மரியாதை இருக்கா இல்லையா?
தனி, இதுக்கு நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணியே ஆகணும்.
என்னத்த பண்றது மணி? இப்போதைக்கு ஒரே ஒரு வழி மட்டும்தான் இருக்கு.
முழு தியானமும் பண்ணணுமா இல்ல பாதி தியானம் போதுமா?
முழு தியானம் தான் பண்ணணும். அவரால இப்ப பயிற்சி கூட எடுக்க முடியாது. அவரோட அழகையும் அவரால திருப்பி கொண்டு வர முடியாது. அட, இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என்ன உபயோகம் இருக்கு?
சரியா சொன்ன. இந்த வாழ்க்கையில ஒரு பிரயோஜனமும் இல்ல. இதுவே வேற யாராவது இருந்தா?
என் செல்லங்களா, நீங்க என்னோட கண்ணை திறந்துட்டீங்க.
அப்படியா மணி? இப்ப இந்த கிழவனுக்கு என்ன ஆயிருச்சு?
நமக்கு என்ன வந்தது? வா போய் அந்த சாப்பாடை சாப்பிடுவோம்.
<laughs>
நான் கேள்விப்பட்டதெல்லாம் போய் தான். விஜயநகர்ல இருக்கிற பெண்களும் அழறாங்க. பார்க்கவே கஷ்டமா இருக்கு. விஜயநகரை பத்தின உண்மைகள் எல்லாம் தெரிய வரும். விஜயநகர்ல இருக்கிற எல்லாரும் சந்தோஷமா இல்லைங்கிறது தெரிய வரும். எஸ், அவன் ஒரு பலவீனமான ராஜா. அதை நான் கண்டிப்பா நிரூபிப்பேன். God bless you.
போதும். இந்த மாளிகையில இந்த ஒரு இடம் மட்டும்தான் எனக்கு அமைதியை தருது.
கோத்வால், நான் சொன்ன காரியத்தை உடனே முடிக்க பாருங்க.
கவலைப்படாதீங்க மந்திரியாரே, முடிச்சிடலாம். மந்திரியாரே.
மகாராஜாவுக்கு வணக்கம். மகாராஜா, நீங்க இங்க அரசவையில இவ்வளவு காலையில என்ன பண்றீங்க? அதுவும் தனியா இருக்கீங்க. ஏதாவது பிரச்சனையா மகாராஜா?
மகா மந்திரியாரே.
மகாராஜா,
இந்த அரசவை யாரோடது?
மகாராஜா, விஜயநகர ராஜ்யத்தோடது.
ஓ, நான் யாரு?
மகாராஜா, நீங்க விஜயநகர ராஜ்யத்தோட மகாராஜா.
மகாராஜா. அப்போ நான் என்னோட அரசவைக்கு வர்றதுக்கு நான் உங்களோட அனுமதியை வாங்கிட்டு வரணுமா என்ன? அப்ப நான் எப்போ என்னோட அரசவைக்கு வரணும்னு நீங்க எனக்கு சொல்லுங்க. நான் இங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு நீங்க சொல்லுவீங்களா? நான் என்ன சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுங்கிறதையும் நீங்க சொல்லுவீங்களா?
மகாராஜா, நான் இந்த கோத்வால் கிட்ட பேசிக்கிட்டு. கோத்வால் எங்கடா போன? மகாராஜா, நான் இப்ப வந்துடுறேன். கோத்வால், கோத்வால்!
அட, ஓ, மன்னிச்சிருங்க குருஜி, என்ன மன்னிச்சிருங்க. நான் ஏதோ யோசிச்சுக்கிட்டே இங்க வந்துட்டு இருந்தேன்னா அதுல உங்களை பார்க்கவே இல்லை.
ஒன்னும் பிரச்சனை இல்லை. இவ்வளோ பெரிய ராஜ்யத்துல இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும்.
உங்க உடம்புக்கு ஒண்ணும் இல்லையே, உங்களுக்கு கோபம் வரல?
<laughs> கோபம் வந்திருக்கும், கண்டிப்பா கோபம் வந்திருக்கும். ஆனா இன்னைக்கு நான் நல்ல மனநிலையில இருக்கேன். இந்த சந்தோஷமான மனநிலைய கோவப்பட்டு கெடுத்துக்க விரும்பல.
அப்படியா? உங்க சந்தோஷத்துக்கான காரணம் என்னன்னு எனக்கும் சொல்லுங்களேன்.
<laughs> பண்டித ராமகிருஷ்ணா, நான் உங்ககிட்ட என்ன சொல்றது? நீல வானத்தை கருமேகங்கள் சூழ்ந்துகிட்டு இருக்கு. மரத்துல இருக்கிற குயில் கூட கூ கூன்னு கூவுறத அப்படியே நிறுத்திடுச்சு. இந்த மாதிரி சமயங்கள்ல ஒரு வினோதமான குழப்பமும் பயமும் ஏற்படும். ஆனா அதுக்கப்புறம்தான் அந்த கருமேகங்கள் எல்லாம் விலகி சூரியனோட ஒளி மரக்கிளையில விழ ஆரம்பிச்சது. குயிலுக்கு நம்பிக்கை வர ஆரம்பிச்சது. குயில் கூவுனதும் அது ஒரு பாடல் மாதிரி கேட்டுச்சு. அந்த சூரிய ஒளி முழுமையா அந்த கருமேகங்களை விரட்டி விட்டுடுச்சு. சூரிய ஒளியோட பிரகாசத்துல கருமேகங்கள் ஓடி போயிடுச்சு. சூரியனோட தம்பி வாயு தன்னோட வேகமான காத்து மூலமா கருமேகங்களை தள்ளி விட்டுருச்சு. உலகம் முழுக்க பிரகாசமா தெரிய ஆரம்பிச்சது. புரிஞ்சுதா?
ஆ குருஜி, நீங்க வைத்தியரை பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
எனக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு இது புரியறதுக்கு வாய்ப்பே இல்லை பண்டிதர் ராமகிருஷ்ணா.
புரிஞ்சுக்க தான் முயற்சி பண்றேன். நீங்க எனக்கு கொஞ்சம் எளிமையா சொல்லுங்களேன்.
சரி, இத பாருங்க பண்டித ராமகிருஷ்ணா, நான் ஒரு முடிவை எடுத்தே ஆகணும். ஆனா என்னால அந்த முடிவை எடுக்க முடியல. ரொம்ப நாளா அந்த முடிவை நான் எடுக்க முடியாமலேயே இருந்தேன். இன்னைக்கு அந்த நான் முடிவை எடுத்துட்டேன். அதனால தான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
இத சொல்றதுக்காக தான் நீங்க இவ்ளோ பெரிய கதையை சொல்லிக்கிட்டு இருந்தீங்களா? அது என்ன முடிவு குருஜி?
வருண்மாலாவை ஒரேடியாவை வீட்டுக்கு அனுப்புறது தான். பண்டித ராமகிருஷ்ணா, நான் இவ்வளவு நாளா ஒரு கடுமையான தவத்துல இருந்தேன். ஆனா என்னோட மனசு இங்க அங்க இங்க அங்கன்னு அலப்பாஞ்சிக்கிட்டு இருந்தது. என் மனசுல ரொம்ப நாளா ஒரு முள்ளு குத்தி வலியை ஏற்படுத்திக்கிட்டு இருந்தது. நான் ஒரு முடிவை எடுத்துட்டேன். அந்த முள்ளை என் மனசுல இருந்து நிரந்தரமா எடுத்து தூக்கி எறிஞ்சிடலான்னு.
குருஜி, நானும் அந்த மாதிரி ஒரு முடிவெடுக்கணும். ஆனா என்னால அது பண்ண முடியல. எனக்கு ஒரு வழி சொல்லுங்களேன்.
ராத்திரி தூங்கறதுக்கு முன்னாடி ஒரு தடவை அந்த பிரச்சனையை பத்தி நினைச்சு பாருங்க.
சரி குருஜி, அதுக்கப்புறம் முடிவெடுத்துருவா.
இல்ல, ராத்திரி அந்த முடிவை எடுக்கவே கூடாது. நான் சொல்றதை கேளுங்க. ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவை அந்த பிரச்சனையை பத்தி நினைச்சு பாருங்க. அப்புறம்
புரிஞ்சிருச்சு குருஜி, காலையில முடிவெடுத்துடுறேன்.
இல்ல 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 இல்ல, காலையில அந்த முடிவை எடுக்கவே கூடாது. காலையில எழுந்த உடனே நேரா குளிக்கிறதுக்கு போயிடுங்க.
இப்ப எனக்கு புரிஞ்சிருச்சு குருஜி, குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த முடிவை எடுக்கவே கூடாது.
இல்ல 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 இல்ல, குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த முடிவை எடுக்கணும். ஏன்னா குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நாம எடுக்கிற முடிவு கடவுள் நமக்காக எடுக்கிற முடிவு.
ஆமா, குளிச்சதுக்கு அப்புறம் தானே நமக்கு அந்த பதிலே கிடைச்சது. உங்க எல்லாருக்கும் என்ன பார்த்தா கேலியா போச்சுல்ல? உங்களுக்கு பொழுது போக வைக்கிறதும் உங்களை சிரிக்க வைக்கிறதும் தான் என் வேலையா? இனிமே இதெல்லாம் நடக்காது. இது எல்லாத்தையும் உடனடியா நான் இப்பவே நிறுத்துறேன். அப்படின்னா அந்த முடிவு கடவுளோட முடிவு தான்.
என்ன முடிவு பண்டிதர் ராமகிருஷ்ணா?
ஒண்ணு இல்ல குருஜி, நான் எடுக்க வேண்டிய முடிவுகள் எல்லாத்தையும் குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் எடுத்துக்கிறேன். ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
சரி வாங்க போலாம்.
இல்ல, முதல்ல நீங்க போங்க.
சரி நானே போறேன். என்னாச்சு மந்திரியாரே, அரசவை ஏன் இவ்வளவு அமைதியா இருக்கு?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நல்ல வேளை நீங்க வந்துட்டீங்க. நான் உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். போங்க போங்க, மகாராஜாவை எழுப்பி விடுங்க.
நானா? நீங்க என்ன மாட்டோட மடியை பிடிச்சு பார்க்க சொல்றீங்க?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, மகாராஜாவை மாடுன்னு சொல்றீங்களா?
நான் பழமொழி சொன்ன மந்திரியாரே, ஏன் எப்பவும் கஷ்டமான வேலையெல்லாம் எனக்கே கொடுக்குறீங்க?
ஏன்னா நீங்க தான் இந்த அரசவையோட சிறப்பு ஆலோசகராச்சே. நீங்க போங்க, உங்களோட சிறப்பான அந்த வேலையை செஞ்சு காமிங்க.
இல்ல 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 முடியாது.
அட போங்கன்னு சொல்றேன். அட போங்க நீங்க.
தூங்க விடுங்க மகாராஜாவை, தூங்க விடுங்க. இன்னைக்கு நாம எல்லாரும் ஓய்வெடுக்க வேண்டிய நாள். கிரக நட்சத்திரங்களோட நிலையெல்லாம் ஒரே இடத்துல சரியா இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, நாம எல்லாருமே தூங்கலாம்.
கேட்டீங்களா? குருஜி சொல்றதா சரி, நம்ம எல்லாரும் தூங்கலாம். எனக்கு களைப்பா இருக்கு, தூக்கம் வருது. தூங்கலாம், தூங்குங்க தூங்குங்க தூங்க, எல்லாரும் தூங்குங்க.
அட ராஜகுரு, பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க
மகாராஜா, இது எரிமலையில மட்டுமே வளர்ற ஒரு காய். உங்களுக்காகவே நான் ஆசையா சமைச்சு கொண்டு வந்திருக்கேன்.
இல்ல, என்னால இத சாப்பிட முடியாது.
மகாராஜா, இது ரொம்ப சுவையா இருக்கும். ஒரு வாட்டி சாப்பிட்டு பாருங்க.
இல்ல, என்னால இதெல்லாம் சாப்பிட முடியாது.
மகாராஜா, நீங்க இதை சாப்பிட்டே ஆகணும். ஒழுங்கா சாப்பிடுங்க.
மகாராணி திருமலம்பா, எனக்கு அதெல்லாம் வேண்டாம், வேண்டாம். பண்டிதர் ராமகிருஷ்ணா!
என்ன ஏன் அடிக்கிறீங்க? நான் தான் ஒண்ணும் பண்ணலையே.
எனக்கு அடிக்கணும்னு தோணுச்சு, அடிக்கிறேன்.
எனக்கு எதிரி குருஜி கிடையாது, நீங்களாம் தான்.
ரொம்ப அருமையா ஆடுறீங்க சுவாமி. பாம்பு மாதிரி ஆடுங்க, பாம்பு மாதிரி ஆடுங்க. நான் ஒரு உறுதி எடுத்துக்க போறேன். நீங்க இந்த பாம்பு நடனத்தை இந்த மாதம் முழுக்க ஆடணும்.
இல்ல இல்ல இல்ல, நான் எங்க இருக்கேன்?
இல்ல
மகாராஜா, நீங்க அரசவையில தான் இருக்கீங்க மகாராஜா.
அது ரொம்ப பயங்கரமான கெட்ட கனவு.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்களுக்கும் என்னோட கனவு வந்துதான் என்ன?
மகாராஜா, எனக்கும் தெரியும்.
உங்களுக்குமா?
ஆமா மகாராஜா, நான் தெளிவா என் கனவுல என்ன நடந்ததுன்னு சொல்றேன்.
இல்ல இல்ல குருவே, இந்த விஷயத்தை பத்தி நம்ம அப்புறமா பேசுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். மகாமந்திரியாரே, நீங்க இன்றைய அரசவை பணிகளை தொடங்கலாம்.
சரி மகாராஜா, அப்படியே ஆகட்டும். மகாராஜா, அம்மா குட்டால இருக்கிற சத்யானந்த் ஒரு கோரிக்கையோட உங்களை பார்க்க இங்க வந்திருக்கார் மகாராஜா.
சரி, அவரை வர சொல்லுங்க.
மகாராஜா, மகாராஜா, மகாராஜாக்கு இந்த சத்யானந்தத்தோட வணக்கங்கள்.
சரி, உங்களோட பிரச்சனை என்ன?
மகாராஜா, என்னோட மனைவி என்னை விட்டு போயிட்டா.
இது பிரச்சனை இல்ல, இது ஒரு வரம்பா. நீ ரொம்ப பாக்கியம் பண்ணிருக்க.
மகாராஜா, என் மனைவி என்னை விட்டு போன பிறகு எனக்கு எல்லாமே தப்பா நடக்குது. மகாராஜா, என் வாழ்க்கையே ரொம்ப வெறுமையா இருக்குது. மகாராஜா, எல்லா துணியும் நானே என் கையால துவைப்பேன். அவ எனக்காக சுடுதண்ணியெல்லாம் எடுத்துட்டு வருவா. வீடு மொத்தத்தையும் நான் தான் சுத்தம் பண்ணுவேன். அவ எவ்வளவு அன்பா எனக்கு விளக்க மாத்த எடுத்துட்டு வந்து கொடுப்பா தெரியுமா மகாராஜா? மகாராஜா, கிணத்துல இருந்து தண்ணியை கூட நான் தான் எடுத்துட்டு வருவேன். என் மனைவி அந்த பானையை கூட எவ்வளவு அன்பா தருவா தெரியுமா? <laughs> மகாராஜா, என் சம்பளம் மொத்தமும் அவளே எடுத்துப்பா.
முட்டாளா இருப்பான் போல இருக்கு.
ஆனா அவ தினமும் எனக்கு தேவையான பணத்தை எனக்கு கொடுத்துருவா. ஆனா மகாராஜா, கோவம் வந்துருச்சுன்னா அவ என்ன அடிக்க கூட செய்வா.
ஓ,
ஆனா அதுக்கப்புறம் எனக்கு அடிப்பட்ட இடத்துல மருந்த தடவி விடுவா பாருங்க மகாராஜா. மகாராஜா, என்னால அவ இல்லாம இருக்கவே முடியல. மகாராஜா, எனக்கு எப்படியாவது உதவி பண்ணுங்க.
ஒரு விஷயம் சொல்லுங்க.
சொல்லுங்க மகாராஜா.
நீங்க பிரார்த்தனை பண்ணுவீங்களா?
தினமும் பண்ணுவான் மகாராஜா.
கடவுள்கிட்ட என்ன கேப்பீங்க?
சந்தோஷமும் நிம்மதியும் தான்.
உங்களோட பிரார்த்தனை நிறைவேறி இருக்கு.
அது உனக்கு இன்னும் புரியவே இல்லை.
வீட்டுக்கு போய் சந்தோஷமா இருங்க.
ஆனா மகாராஜா, மகாராஜா என்னோட மனைவி.
கோத்வால்,
புரிஞ்சிக்கோ, இது அதுக்கான நேரம் இல்ல. சொன்னா கேளு, ஒழுங்கா ஓடி போயிடு. போன்றல்ல.
சரி மகாராஜா, சரி மகாராஜா.
மகாமந்திரியாரே, இந்த ராஜ்யத்துல என்ன நடக்குது?
மகாராஜா,
இந்த ஆம்பளைங்க என்ன பண்றாங்க? ஒரு ஆண் அவனோட குடும்பத்தோட தேவைகளுக்காக என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கான். ரொம்ப கடினமா உழைக்கிறான், எவ்வளவு கஷ்டப்படுறான், எவ்வளவு தியாகம் பண்றான், ராத்திரி பகல்னு பார்க்காம உழைக்கிறான். அப்படி இருந்தும் வீட்டுல மரியாதை இல்ல, ஒரு கௌரவம் இல்ல. அவனை எல்லாரும் உபயோகப்படுத்துறாங்க. அவன் பரங்கிக்கா வேரோட மசியல சாப்பிடணும்.
ஆமா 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 மகாராஜா.
நான் இல்ல, நான் இங்க எல்லா ஆண்களை பத்தியும் தான் பேசிட்டு இருக்கேன். இது ரொம்ப தவறு.
சரியா சொன்னீங்க மகாராஜா. அநியாயம் நடக்குது. ஒரு ஆணை விளக்கமாத்தால அடிக்கிறாங்க. என்ன பத்தி இல்ல, எல்லா ஆண்களையும் பத்தி பேசுறேன். நான் அத என்னோட ஞானக்கண்ணால பார்த்தேன்.
சரியா சொன்னீங்க குருஜி. இதை என்னால நல்லாவே புரிஞ்சுக்க முடியும். ஒரு சராசரி ஆணோட வேதனையை யாரும் புரிஞ்சுக்க முடியாது.
நான் இப்ப இங்க ஒரு முக்கியமான முடிவெடுக்க வேண்டியது இருக்கு.
கண்டிப்பா பண்ணி ஆகணும் மகாராஜா. அந்த அளவுக்கு முக்கியமான விஷயம் இது.
சரியா சொன்னீங்க குருஜி, சரியா சொன்னீங்க.
அட, நம்ம குருவும் பண்டிதர் ராமகிருஷ்ணனும் ஒத்து போயில பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன விஷயமா இருக்கும்?
எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரும் ஒரே விஷயத்தை எதிர்கொள்றாங்க, பொண்டாட்டியோட தொல்லை.
ரெண்டு பேர்ல ரெண்டு பேர்ல மூணு பேரு.